வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
மகராசி அன்பர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது 12ல் இருக்க சூரியன் வந்து உங்களுக்கு ராசிக்கு வராரு. அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கடந்த மாதம் வந்து ரொம்ப, அதாவது தொழில் வகையில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் உடல் ரீதியாகவும் சரி மனசு ரீதியாகவும் சரி நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்களும் நிறைய தோல்விகளும் சந்திச்சிருப்பீங்க. தொழிலில் மட்டும் ஏதோ உங்களுக்கு வந்து அப்படியே நார்மலாக ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வந்து, அதாவது அழுத்தம் இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதை இருந்திருக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு வந்து கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல கிரகங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்து வந்து உங்களுக்கு வந்து தூக்கம் என்பதுங்கிறது வந்து சுத்தமாக இருந்துக்காதுன்னு சொல்லலாம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல வந்து சூரியன் சனி இருக்கும். சூரியன் இருந்தாலே வந்து மேக்சிமம் தூக்கம் இருக்காது. 12ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே அது தூங்குற இடத்துக்கு வெளிச்சம் வந்தால் எப்படி நமக்கு தூங்க முடியும்? அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தூங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து என்னன்னா, நீங்கள் இது வரைக்கும் அந்த பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு தை மாதத்துலேருந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும். என்ன அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்க சூரியன் வந்து முதல்ல வந்து அது பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். 12ஆம் இடத்துல இருக்க சூரியன் வந்து உங்களுக்கு ராசிக்கு வரனால வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் அந்த மருத்துவ செலவுகளும் சரி எதிர்பாராமல் அந்த செலவுகளும் சரி உங்கள் கட்டுக்குள்ளே வரும். அதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அதே மாதிரி உங்களுக்கு ராசியில் சூரியன் வரும்போது வந்து உங்களோட தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து உடம்பு எதுவும் பிரச்சனைகள் அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ஃபுல்லாக க்யூர் ஆகி உங்களுக்கு உங்களோட தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடலில் வந்து கொஞ்சம் உஷ்ணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிர்வாகத்திறன், நல்ல பொறுப்பு, நல்ல தலைமை பொறுப்பு, இன்னும் நல்ல ஒரு சக்தியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா வந்து சூரியன் வந்து ஆன்மாக்காரகன், ஆத்மாக்காரகன் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதுக்குண்டான பலன் வந்து சூரியன் கொடுப்பாரு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ல் வந்து குரு சுக்கிரன் இருந்தனால வந்து உங்களுக்கு வந்து தெய்வத்தோட அருள் ஏதோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்கிறனால வந்து நீங்கள் வந்து பல தோல்விகள் இருந்தாலும் வந்து அதில் வந்து நிறைய அனுபவங்கள் கற்று நிறைய ஜெயிக்கவும் செஞ்சுருப்பீங்க நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் இடமும் சரி 11ஆம் சரி இப்பயும் வந்து பரிவர்த்தனை தான் இருக்குது. பரிவர்த்தனைக்கான வந்து நீங்கள் வந்து சிறுதூர பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக வந்து நீங்கள் நிறைய வெற்றிகளை சந்திச்சிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான விஷயம், புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுக்கு வந்து 5க்கும் அதாவது 6க்கும் 9க்கும் உடையவர். அவர் வந்து இப்போ வந்து ஜனவரி 21ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு ராசிக்கு வரனால உங்களோட பாகிஸ்தானம் வலுவடையுது. அதே நேரத்தில் 6ஆம் இடத்தை ராசிக்கு வரனால உங்களோட எதிரிகள் வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களோட புத்திசாலித்தனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து யோசிக்கிற எந்த ஒரு விஷயம் நல்லா பக்காவாக பிளான் போட்டு பண்ணுவீங்க. உங்களோட புத்தி வந்து நல்லா சூப்பராக வலுவாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டுக்கு போகிறனால வந்து உங்களுக்கு வந்து சுப செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் அசுப செலவுகள் இருந்தாலும் இப்போ வந்து பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டில் வந்து சனியும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்றிருக்கும். இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து சுப செலவு வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணும். சுப செலவுகள் எப்படின்னா, சுக்கிரங்கிறவர் வந்து வீடு, வண்டி, வாகனம் அதுக்குண்டான காரகத்துவம் கொண்டவர். அப்படிங்கும்போது வந்து ஒரு சிலர் வீடு வாங்குவீங்க, அப்படி வண்டி வாகனம் வாங்குவீங்க. அல்லாட்டி இது ரெண்டுமே இல்லாட்டினா வந்து ஆடம்பர செலவுகள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆடம்பர செலவுகள்னால் இந்த மெத்தை வாங்குறது, கட்டில் வாங்குறது, இந்த ஜுவல்ஸ் எடுக்க போகிறேன், நகை வாங்க போகிறேன் அப்படிங்கிறது வந்து அதெல்லாம் ஃபுல்லாமே அந்த சுக்கிரனோட காரத்துவத்தில் சேர்ந்துடும். அதனால் வந்து அந்த மாதிரி செலவு வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல வந்து பழைய இன்னொன்று வந்து ஒரு முக்கியமான விஷயம், பிப்ரவரி 7ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து மேஷத்தில் வந்து செவ்வாய் ஆட்சி ஆகிறாரு. மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி ஆகிறோம் அப்படின்னா, அதாவது உங்களோட 4ஆம் இடம் வந்து ஆட்சி ஆகிறனால, அதாவது 4ஆம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தானம் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது இது வரைக்கும் இருந்த அவங்களோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு வந்து உங்களுக்கு அழுத்தம் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம் சொல்லக்கூடியவர் வந்து ஆட்சி ஆகிறனால வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து 4ஆம் இடம் ஆட்சி ஆகிற இன்னொன்று என்ன ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் பிரபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பிரபலத்தை வந்து கண்டிப்பாக உண்டு பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் ஏற்கனவே சொன்னேன் 12ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்க 12ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து ஆடம்பர செலவு அதிகமாகனு சொன்னேன் நான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து உங்களுக்கு 5க்கும் 10க்கும் அதிபதி, யோகாதிபதியும் அவர் தான். அவர் வந்து 12க்கு போகிறனால வந்து உங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டதிபதி அவராக வரனால வந்து தொழிலில் வந்து ஒரு சின்ன வீழ்ச்சி இருக்கும். வீழ்ச்சின்னு சொல்ல முடியாத வந்து கொஞ்சம் அலைச்சல், வீழ்ச்சி இல்லைன்னா கண்டிப்பாக அலைச்சல்கள் இருக்கும். அப்படி அதே மாதிரி 5ஆம் இடத்ததி 12ல் இருக்கனால வந்து குழந்தைகளுடையிலேயே வந்து உங்களுக்கு வந்து செலவுகள் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பூர்வ சொத்தை நான் வந்து விற்க போகிறேன் அப்படின்னா வந்து இந்த காலகட்டங்களை வந்து கண்டிப்பாக விற்கலாம். அது வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். உங்களுக்கு வேறு எதுவும் கருத்துக்களை வந்து தேவைப்படுச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.